ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சிறந்த எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோயில காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 176வது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தோரங்காடு Muthu Asary அவர்கள். தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. இறைவா இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா, வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் இல்லாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் இல்லாத பாட்டினிலே. வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபையில் வழக்குரைத்த முறையும் பொய்யோ. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் வழக்குரைத்த முறையும் பொய்யோ. பிட்டுக்கு மண் சுமந்து பிறம்படிப்பட்ட உன்னை, பிட்டுக்கு மண் சுமந்து பிறம்படிப்பட்ட உன்னை, பேசும் தமிழ் அனைத்தும் வாராதிருப்பதென்ன, பேசும் தமிழ் அனைத்தும் வாராதிருப்பதென்ன. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பணி நேர்ந்தால் உனக்கில்லையோ. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகன்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ. வேருக்கு நீர் ஊற்றி விளக்கின்ற தலைவா, ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கின்றி எனக்கில்லை, உனக்கின்றி எனக்கில்லை, உனக்கின்றி எனக்கில்லை. நன்றி, வணக்கம்.